ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் ராசியை குரு பார்க்கிறார் ஏழில் குரு இருக்கிறார் பதினோராம் இடம் குரு பார்வை மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் இந்த ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமக்கலமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கௌரவ புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க சம்பளம் வாங்காமல் ஒரு சிலர் பொறுப்பில் இருப்பாங்க கௌரவமாக வேலை பார்ப்பாங்க கௌரவ பதவின்னு சொல்லக்கூடிய அதுபோல் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு வாரம் இன்னும் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு அம்சம் க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும் எச்சரிக்கையாக பழகணும் வெ பழக்க வழக்கம் நட்பு வட்டாரம் வேலை பார்க்குற இடம் முதல்ல குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி கிட்டே கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க இல்லைன்னு சொன்னால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு வந்துடும் இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் அதாவது பண வரவு ப சிறப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு மூணாமிடம் முயற்சி ஸ்தானம் மிக மிக அற்புதமாக இருக்கிறது பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது எடுக்கின்ற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது ஒரு வெற்றியை பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்துல உங்க அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பா நிறைவேறும் சொத்து பத்தில் கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசு வித்துட்டு புதுசு வாங்கலாம் இல்ல புதுசே ஸ்டைட்டா கூட வாங்கலாம் டூ ஃபோர் வீலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலர் வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் அலங்காரம் பண்ணுறது கிச்சன் மாடுலர் கிச்சன் இது போல் பெயிண்ட் பண் வீட்டை பெயிண்ட் பண்ணுறது இது போல் வேலைக்கு கூட நீங்கள் சென்று அதாவது நீங்கள் வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்கன்னு சொல்கிறோம் செவ்வாய் நாளில் செவ்வாயும் சுக்கரனும் நாளில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதால் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி அரசு வங்கி அரசு கருவூலம் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு த நகை வியாபாரம் துணி வியாபாரம் போன்றவற்றை செய்யக்கூடியவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பெல்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இட வாங்கி வைக்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட இந்த வாரம் ரொம்ப அமக்கலமாக இருக்கும் நல்ல சம்ப அதாவது இன்வால்மெண்ட்ஸாக வேலை பார்ப்பீங்க அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி இல்லை வேலைக்கு போனாலும் சரி உங்களை பொறுத்தவரையில அதுக்கு தகுந்த ஒரு ரெவின்யூ ஒரு வருமானம் நிச்சயமாக இருக்குது பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது எல்லாம் லாபமயம் அப்படின்னே சொல்லலாம் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் அஞ்சாம் சூரியன் சனி இணைந்திருக்கிற தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் ஆனால் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அதாவது அவங்க இன்ட்ரி அட்டன் பண்ணுறாங்க வேலைக்கு போகிறாங்க இல்லை வந்து ஒரு கோர்ஸில் சேர்ந்து படிக்கணும்னு போகிறாங்க இல்லை வந்து ஸ்போர்ட்ஸ் அட்டன் பண்ணுறாங்க எதுவாக இருந்தாலும் அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரும் நீங்கள் உத்தியோகத்துக்காக போனாலும் சரி இல்லை உயர்கல்விக்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க சம்பாதிக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் பெண்களால் ஆதாயம் அதாவது மனைவி வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு ஆதாயமாக அனுகூலமாக ஏழில் குரு இல்லையா மனைவி ஸ்தானம் இல்லையா அப்போ மனைவியால் ஆதாயம் மனைவியால் சந்தோஷம் அவங்களுடைய மனைவிடைய வழி சொந்தங்கள் மூலம் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த வாரம் பன்னெண்டில் கேது இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் தூக்கங்கள் வராது வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் நிச்சயமாக ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் மொத்தத்தில் பணம் பல வந்து பையை நிரப்பும் வங்கி கணக்கு உயரும் நல்ல செலவினங்கள் செஞ்சாலும் சுப செலவுகளே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க இருக்குது உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு வாங்க மனை வாங்க ஃப்ளாட்டை கட்ட வண்டி வாகனங்கள் வாங்க இப்படி பிள்ளைகளை உயர்கல்விக்காக படிக்க வைக்க சுப செலவுகள் நிச்சயமாக ஏற்பட போகிறது சந்தோஷம் மிக்க ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது